Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த T N P S C group four group two two ஏல நம்ம தமிழ் கிளாஸஸ் தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி யூனிட் செவனில் இந்த இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இதுலேருந்து பதினஞ்சு கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த இருபது அதிகாரங்களுமே நம்ம என்ன பண்ணிடலாம், விளக்கங்களோட இப்போ பார்த்துட்டா அது நல்லது. ஃபுல்லாக அதில் இருக்க ஒரு ஒரு அதிகாரமுமே நம்ம கிளியர் பண்ணிடலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஒழுக்கமுடைமை அதுதான் பார்க்க போகிறோம். ஒழுக்கமுடைமை இது நம்மளுக்கு புத்தகத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, பழைய ஓல்டு புத்தகத்தில் ஃபுல்லாகவே நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. பத்து பத்துமே கொடுத்துருப்பாங்க. ஏன்னா புது புக்கில் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக வந்து ரெண்டு குறள் மூணு குறள் ஒரு சில இதில் நாலு குறள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் பழைய புக்கை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா ஃபுல்லாக உங்களுக்கு பத்து குறளுமே கவர் ஆகும். திருக்குறள் ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமை அப்படின்னா ஒழுக்கம்னாவே அது ஒரு நல்ல நடத்தை, நல்ல நடத்தை உடையவராக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. இது நம்மளுக்கு திருக்குறள் அப்படிங்கிறப்போ அதிகாரமாக பிரிப்பாங்க. அறம் பொருள் இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறத்துப்பாலில் இல்லறவியல்ல என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. பதினாலாவது அதிகாரமாக என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஏன்னா ஒருவருக்கு ஒரு சிறப்பு கொடுக்குது அப்படின்னாவே அது ஒழுக்கம் மூலமாக மட்டும்தான் கிடைக்கும். அதுதான் ஒரு சிறந்த சிறப்பாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை நம்ம எப்படி பாதுகாக்கணும், உயிர்லையும் மேலாக கருதி பாதுகாக்கணும், உயிரினும் மேலாக கருதி பாதுகாக்கணும், உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிரை விட மேலாக நீங்கள் பாதுகாக்கணும். விழுப்பம் சிறப்பு, ஓம்பப்படும் காத்தல் வேண்டும். ஒழுக்கம் அப்படிங்கிறது என்னது, அது ஒரு தொழிலை குறிக்கக்கூடியது, தொழிற்பெயர். படும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினை முற்று முற்று பெற்றுச்சு, படும் அப்படின்னு முடிச்சிட்டாங்க. இதுதான் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எப்படி ஆராய்ஞ்சு பார்த்தாலும் ஒருவருக்கு ஒழுக்கம் மட்டும்தான் ஒரு நல்ல துணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நல்ல துணையாக இருக்கக்கூடிய ஒழுக்கத்தை நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னா, அது பாதுகாக்கிறது கஷ்டம்தான். ஆனாலும் நம்ம அதை எப்படியாவது என்ன பண்ணிடணும், எவ்வளோ கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதை நம்ம பிடிச்சு அதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வேண்டா வெறுப்பாக நீங்கள் பாதுகாக்கக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சு விருப்பமாக நான் இந்த ஒழுக்கத்தோடு இருப்பேன், அதுதான் எனக்கு நல்ல துணை அப்படின்னு சொல்லிட்டு அதை பாதுகாக்கணும். பரிந்து விரும்பி, தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காக்க, க வந்திருக்கு இல்லையா, க ஈய ஈயர் நம்ம பார்த்துருக்கோம். காக்க வியங்கோள் வினைமுற்று. பரிந்து, தெரிந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈ ஊ வந்துச்சுன்னா அதெல்லாம் வினை எச்சம். பரிந்தோம்பி, இதை எப்படி பிரித்து எழுதுவோம்? பரிந்து கூட்டல் ஓம்பி அப்படின்னு எழுதணும். தெரிந்தோம்பி அப்படிங்கிறது தெரிந்து கூட்டல் ஓம்பி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இந்த மேலே இருக்கக்கூடிய முதல் இரண்டு குறளுமே ஒழுக்கத்தினுடைய உயர்வை கூறக்கூடிய குறள்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் என்ன ஆகுது, ஒழுக்கத்தோட உயர்வை பற்றி சொல்லுது. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். நம்மளுக்கு உயர்குடியினர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், இவங்க உயர்குடியினர் அவங்க உயர்குடியினர், அதெல்லாம் கிடையாது. ஒழுக்கம் இருக்கிறவங்க தான் உயர்குடியினர். அந்த ஒழுக்கம் இல்லாதவங்க அப்படின்னா அவங்க இழிகுடியினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தான் இழிகுடியினர். யார் ஒழுக்கம் இருக்கிறவங்களோ அவங்கள உயர்ந்த குடியினராக பார்த்துக்கங்க, இல்லாதவங்களை இவங்க ரொம்ப இழிந்த குடியினர் அப்படின்னு சொல்லி நீங்கள் குறிப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடிமை உயர்குடி, இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவங்க தான் இழுக்கம். இழிந்த பிறப்பு, அ வந்திருக்கு இல்லையா, இழிந்த பிறப்பு அப்படின்னா அது எச்சமாக முடிஞ்சிருக்கு, பெயரெச்சம். அ வந்திருக்குனாவே அது பெயரெச்சம். மரப்பினும் மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். மரப்பினும் மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தன் அவங்க கற்ற கல்வியை மறந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் அவங்க கல்வி கற்றிருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு படித்தது நாளைக்கு மறந்து போகும். எவ்வளோ தூரம் நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் அது என்னைக்கா ஒரு நாள் மறக்கலாம், அதில் தப்பு கிடையாது. அதை திருப்பி நீங்கள் திரும்ப திரும்ப என்ன பண்ணிக்கலாம், கற்றுக்கலாம். ஆனால் ஒழுக்கம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களுடைய திருப்பி கற்றுக்க முடியாது. ஆ நான் திருப்பி ஒழுக்கமாக இருக்கேன் அப்படின்னா யாரும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு தடவை ஒழுக்கம் குறைஞ்சிட்டிங்க அப்படிங்கிறப்போ அவங்களுடைய குடிப்பிறப்பினுடைய சிறப்பே அழிஞ்சு போயிடும். அப்படின்னா இவன் அந்த குடியில் பிறந்ததுனால தான் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குடியவே தப்பாக பேசுவாங்க. அப்படின்றனால ஒழுக்கத்தை என்ன பண்ணிக்கணும், நம்ம குறைய விடாமல் பாதுகாக்கணும். கெடும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினை முற்று. கெடும்னு முடிஞ்சிருக்கு, வினை முற்று. கொழல் அல் வந்திருக்கு இல்லையா, அந்த அல் அப்படிங்கிற ஒரு ஈற்று தொழிற்பெயர் தான் என்னது, கொழல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. பொறாமை இருக்குது அப்படின்னா அவர்கிட்ட செல்வம் இருக்காது. அது மாதிரி ஒழுக்கம் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட எப்படி உயர்வு இருக்கும்? உயர்வு இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி ஒரு பொறாமைப்படுறவன்ட்ட செல்வம் தங்காதோ அதே மாதிரி தான் ஒழுக்கம் இல்லாதவங்கக்கிட்டையும் நீங்கள் உயர்ந்த ஒரு ஒரு இடத்த வந்து நீங்கள் போக முடியாது. அழுக்காறு, பொறாமை, ஆக்கம், செல்வம். உடையான் அப்படிங்கிறது உடையவர், அவரை வந்து குறிப்பிடுறாங்க. யார் உடையவரோ அவரை தான் அப்படின்றப்போ இது உடையான் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். போல அப்படின்னு வந்திருக்கு, அது மாதிரி அது போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? போல அப்படிங்கிறது வெளிப்படையாக வரும்போது அது உவமை அணியை குறிப்பிடுவாங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பா கரிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பா கரிந்து. அதாவது இந்த ஒழுக்கம் தவறுனா என்னாகும்? நிறைய நம்ம கஷ்டப்பட வேண்டியிருக்கும், நிறைய குற்றங்கள் வரும். அப்படிங்கிறப்போ நம்ம மேலே நிறைய குற்றங்கள் ஏற்படுத்துவாங்க. இதனால் இந்த ஒழுக்கம் தவறுறதுனால அப்படின்னு தெரிஞ்சு நன்கு உணர்ந்து மன வலிமை உடையவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அந்த ஒழுக்கத்துலேருந்து கொஞ்சமும் விலக மாட்டாங்க. நான் இது எப்பா நான் அது பண்ண மாட்டேன்ப்பா, நான் அது பண்ணினேன் அப்படின்னா நான் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மன வலிமையோட அந்த ஒழுக்கத்தை பாதுகாப்பாங்க. அதுலேருந்து சிறிதும் விலக மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஒல்கார் விலக மாட்டார், உறவோர் மன வலிமை உடையவர், ஏதம் குற்றம். இப்போ இந்த உறவோர் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? உறவோர் அப்படின்னா இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? மன வலிமை உடையவரை குறிப்பிடுறாங்க. அப்படிங்கிறதுனால உரம் அப்படின்றது என்னது சொல்லுவாங்க? வலிமை, மன வலிமை அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த உறவோர் அப்படின்னா அந்த மன வலிமை உடையவரை குறிப்பிடுறதுனால இது வினையால் அணையும் பெயர். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. இதேதான், ஒழுக்கம் உடையவங்க மேன்மை அடைவாங்க. ஒழுக்கம் இல்லை அப்படிங்கிறப்போ அவங்க அடையக்கூடாத பழியெல்லாம் அவங்க மேலே வந்துடும். ஒரு தடவை தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா வேற எங்கிட்டோ எந்த தப்போ யாரோ பண்ணுனாலும் அதை கொண்டாந்து என்ன பண்ணிடுவாங்க, இவன் பண்ணியிருப்பான், ஏற்கனவே அவன் அதை பண்ணவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடைய முடியாத பழி, யாரும் அது நான் அவங்க செஞ்சிருக்கவே மாட்டாங்கன்றது பட்சத்தில் கூட அவங்க மேலே அந்த பழி போய் என்ன ஆகிடும், விழுந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எய்துவர் அடைவர், எய்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எய்தானா ஈறுகெட்டு போச்சு, ஆ வந்திருக்கு இல்லையா, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் அப்படின்னு வந்திருக்கு, அர் வந்திருக்கனால அது பலர்பால் வினைமுற்று. இப்போ மேலே கொடுத்த இந்த பாடல்கள் வந்து நம்மளுக்கு ஒழுக்கத்தினுடைய குணத்தையும் ஒழுக்கமின்மையினால் ஏற்படக்கூடிய குற்றத்தை பற்றியும் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த பாடல்கள் அஞ்சுலையும் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் அப்படின்னாவே அது நல்ல விஷயம்தான், நம்மளுக்கு நன்மையை மட்டும்தான் அது கொடுக்கும். தீய ஒழுக்கம் அதுங்கிறது எப்போதுமே நம்மளுக்கு தீமையை தான் கொடுக்கும், துன்பத்தை மட்டும்தான் அது வந்து கொடுக்குமே தவிர தீய ஒழுக்கத்தினால நம்மளுக்கு இன்பம் கிடைக்கவே கிடைக்காது, நன்மையும் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடும்பை துன்பம், வித்து விதை, நல்ல ஒழுக்கம், தீய ஒழுக்கம் அப்படிங்கிறது பண்பு குறிப்பிடுறாங்க. பண்பு தொகை, நன்மை கூட்டல் ஒழுக்கம், தீமை கூட்டல் ஒழுக்கம்னு பிரிச்சுக்கலாம். பண்பு தொகை அது வந்து ஒழுக்கத்தினுடைய விளைவை குறிப்பிடக்கூடியது. ஒழுக்கம் இன்மையால் ஏற்படக்கூடிய ஒரு விளைவை பற்றி சொல்றது தான் என்னது இந்த குறள். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். நல்ல ஒழுக்கம் உடையவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தப்பி தவறி கூட அவங்க வாயால் தீமை தரக்கூடிய சொற்களை பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க நல்ல ஒழுக்கம் உடையவங்க அப்படிங்கிறப்போ அவங்க வாயிலேருந்து என்ன வராது, ஒரு கெட்ட தப்பான வார்த்தை எதுவுமே வராது. தீய ஒழுக்கம் இருக்கவங்க கிட்ட ஈஸியாக கெட்ட வார்த்தை வந்து என்ன ஆகிடும், ஈஸியாக பேசிடுவாங்க. அது யார் மனசை துன்புறுத்துது, கஷ்டப்படுவாங்க, அதெல்லாம் எதையுமே யோசிக்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, தீமையான சொற்களை பேசிடுவாங்க. நல்ல ஒழுக்கம் உடையவங்க கிட்ட அது வந்து அது தப்பான வார்த்தைன்னு தெரியும், அதனால அது எதுக்காகவும் என்ன பண்ண மாட்டாங்க, பயன்படுத்த மாட்டாங்க. ஒல்லாவே இயலாவே சொலல், தல் எல்லாம் முடிஞ்சிருக்கு. தொழிற்பெயர், அது ஒரு தொழிலை குறிக்கிறது. சொலல் அப்படிங்கிற ஒரு தொழிலை குறிக்கிறதுனால தொழிற்பெயர். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பழக்கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பழகற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தவங்களோடு பொருந்து வாழும் கல்வியை கல்லாதவங்க எவ்வளவுதான் நீங்கள் படிச்சிருந்தாலும் நீங்கள் அறிவில்லாதவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒரு உலகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறப்போ அதில் உயர்ந்தவங்களோடு, ஒரு உயர்ந்தவங்களோடு படித்தவங்க படித்தவங்க கூட தான் பே சேருவாங்க, கல்வி கற்றவங்க கல்வி கற்றவங்களோட தான் அவங்களோட தான் என்ன ஆகும் நம்மளுக்கு கம்யூனிகேஷன் இருக்கும். அப்படிங்கிறப்போ அந்த உயர்ந்தவங்களோடு பொருந்தி வாழக்கூடிய கல்வியை கல்லலை அப்படின்னா, நீங்கள் படிக்கலை அப்படிங்கிறப்போ நீங்கள் எவ்வளவு தான் படிச்சுட்டு போங்க, நீங்கள் அறிவில்லாதவங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகம் அப்படின்னா உயர்ந்தோர், ஒட்ட அப்படிங்கிறது பொருந்த, ஒழுகல் நடத்தல் வாழ்தல். இந்த ரெண்டு பாட்டுமே சொல்லாலும் செயலாலும் வரக்கூடிய ஒழுக்கத்தை பற்றி சொல்லக்கூடியது. சொல்லு மூலமாக, சொல்லுனாலவே நம்ம என்ன பண்ணலாம், தீமையை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறதுனாலையும், செயல் உங்களுடைய செயல் மூலமாக ஒழுக்கத்தை பின்பற்றலாம் அப்படிங்கிறத பற்றியும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ரெண்டு இதுலேயுமே நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. நம்ம ரெகுலராக என்ன பண்ணிடலாம், திருக்குறள் இருபது அதிகாரங்களும் பார்த்துடலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை, இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மரப்பினும் மோத்து குழலாகும், பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். அழுக்கார் உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை, ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படும்பாக்கரிந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணலாம், திருக்குறள் வகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து முடிச்சிடலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.